Good evening, students. 7th standard Mathsல portions எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ நம்ம பார்க்க போகிறது மெஷர்மெண்ட்ஸ் ரெண்டாவது பாடத்தினுடைய ரிவிஷன் வந்து இன்னைக்கு பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா 2.1 2.2 எக்ஸசைஸ்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சில சம்ஸ் எல்லாம் வந்து ஹோம்ஒர்க்காக உங்களுக்கு நான் கொடுத்துருந்தேன். ஒரு 4-5 கணக்குகள் வந்து ரெண்டு எக்ஸசைஸ்லையுமே ஹோம்ஒர்க் கொடுத்துருந்தேன். என்ன இந்த பாடத்தினுடைய கான்செப்ட் அப்படின்னா area of the circle and perimeter, சர்க்கிளினுடைய area and perimeter or circumference எப்படி வேணா வச்சுக்கலாம். Circumference of the circle, area of the circle, அதனுடைய எக்ஸசைஸ் ப்ராப்ளம் நம்ம ஹோம்ஒர்க்கா கொடுத்ததை இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா ஒர்க் அவுட் பண்ணி பார்க்க போறோம் கிளாஸ்ல. சரிங்களா? எஸ். ஸோ அதுக்கு முன்னாடி இன்னைக்கான ஜிகே கொஷின்ஸ் ஒரு 5 questions from geography and history, அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த பாடத்தினுடைய ஏரியா ஆஃப் the சர்க்கிள்க்கு ஒரு சிமுலேஷன் பார்த்துடலாம். பார்த்ததுக்கப்புறம் நம்ம எக்ஸசைஸ் ப்ராப்ளம் போகலாம். எக்ஸசைஸ்ல வந்து உங்களுக்கு ஹோம்ஒர்க்காக கொடுத்த ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையுமே இன்னைக்கு நம்ம ஃபுல்லாக ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துடலாம். லாஸ்ட் கொஷின்லேருந்து ஒர்க் அவுட் பண்ணலாம். ஏன்னா கடைசியில் இந்த 9வது கேள்வியிலேருந்து தான் நான் ஹோம்ஒர்க்கே கொடுத்துருப்பேன் 2.1 எக்ஸசைஸ்ல. ஸோ அது வந்து நம்ம வந்து மேலே ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டு வரலாம். ஸோ அப்போ உங்களுக்கு ஹோம்ஒர்க் பண்ணதுலையும் டவுட்ஸ் இருந்ததுன்னா இன்னைக்கு கிளாரிஃபை பண்ணிடலாம். Who was the first Prime Minister of India? Jawaharlal Nehru. Which is the smallest country in the world? Vatican City. In which year did India gain independence? 1947. What is the currency of Japan? Yen. Which mountain range is called the roof of the world? Himalayas. So totally 5 questions. It's from geography and history. 5 கேள்விகள் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சவங்களும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ இந்த டேர்ம்ல ஒரே நிமிஷம், உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டான ஃபார்முலாஸ், இந்த டேர்மோடைய இம்பார்ட்டன்ட் ஃபார்முலா, டேர்ம் 2க்கு என்னென்ன ஃபார்முலாஸ் இருக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த மென்சுரேஷன்ல காட்டுறேன். ஒரே நிமிஷம். இந்த பாடத்துல மெஷர்மெண்ட்ஸ் ஆர் மென்சுரேஷன் ரெண்டும் ஒரே மீனிங் தான். Perimeter of the rectangle 2 into L plus B. இது பாடத்தினுடைய இம்பார்ட்டன்ட் ஃபார்முலா, சரியா? இதுல வந்து பெரிமீட்டர் ஆஃப் the, இதுல வந்து ரெக்டாங்கிள், ஸ்கொயர், சர்க்கிள், இது மூணு ஷேப்ஸ் தான் இந்த லெசன்ல பார்ப்பீங்க. ஸோ ரெக்டாங்கிளுடைய formula 2 into L plus B, செவ்வகத்தின் சுற்றளவு. ஏரியா ஆஃப் ரெக்டாங்கிள், செவ்வகத்தின் பரப்பளவு வந்து L into B. Area of square is A squared, பக்கம் இன்டூ பக்கம். இது வந்து ஏரியா ஆஃப் ரெக்டாங்கிள் வந்து நீளம் இன்டூ அகலம், length into breadth. Area of triangle half into base into height, half into அடிப்பக்கம் இன்டூ உயரம். Circumference of the circle வந்து 2 pi r. பையுடைய வேல்யூ 22/7 எடுத்துக்கலாம், 3.14னும் எடுத்துக்கலாம். Area of the circle pi r squared. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஸ்கொயர் யூனிட்ஸ்ல தான் நீங்க எழுதணும், சதுர அலகுகள்ல. இது எல்லாமே வந்து சுற்றளவு, பரப்பளவு. கியூபிக் யூனிட்ஸ்னா அது கன அலகுகள்ல எழுதுவோம், அது வந்து கன அளவுக்கு வரக்கூடியது. பரப்பளவுக்கு சுற்றளவுக்கு வரக்கூடியது வந்து சதுர அலகுகள்ல தான் எழுதுவோம், ஸ்கொயர் யூனிட்ஸ்ல. எல்லாத்துக்குமே எண்ட் வித் ஸ்கொயர் யூனிட்ஸ் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? சதுர அலகுகள் தமிழ்ல. இந்த 3 3 6 ஃபார்முலா இந்த எக்ஸசைஸ்க்கு important formula. Perimeter of the rectangle, area of the rectangle, area of the square, area of the triangle, circumference of the circle, area of the circle. இந்த ஃபார்முலா ஆறும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
உங்களுக்கு எக்ஸாம் கொஷின் பேப்பர் கொடுக்கும் போதும் நான் இந்தந்த பாடத்துல இந்தந்த முக்கியமான ஃபார்முலாக்கள் இருக்கு அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு கொஷின் பேப்பர்ல கீழே மென்ஷன் பண்ணியே கொடுக்குறேன். சரிங்களா? ஓகே. இப்போ ஏரியா ஆஃப் the circle வந்து என்ன சொல்லியிருக்காங்க? பை ஆர் ஸ்கொயர்னு சொல்லியிருக்காங்களா? அது எப்படி வந்தது அப்படிங்கிறத நம்ம டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி பார்க்கலாம் சிமுலேஷன்ல. அதுக்கப்புறம் எக்ஸசைஸ் ப்ராப்ளம் போகலாம். So give a suggestive demonstration of the formula that the area of the circle is half the product of its circumference and radius. So what we are going to learn, draw a circle and click on the radius line on the circle to draw the sectors. Next, click on each sector of a circle one by one. Then divide the color of the wedges into two groups. Rotate the align the blue group above the yellow group, then drag the blue group and drop it over the yellow group so as to join and form a parallelogram. Click the leftmost wedge into two parts. Drag the red part and attach it to the right end so as to form a rectangle. So ஒரு செவ்வக வடிவத்திலிருந்து தான் ஒரு வட்டத்தின் பரப்பு உருவாகிறது அப்படிங்கிறது இங்க சொல்லியிருக்காங்க. அது எவ்வாறு எப்படி அப்படிங்கிறது நம்ம இப்ப பார்க்கலாம். ஸோ 2ல இருந்து 5 சென்டிமீட்டருக்குள்ள ஒரு சர்க்கிள் வரைய சொல்லியிருக்காங்க. 5 சென்டிமீட்டருக்கு ஒரு சர்க்கிள் போடுறேன். ஸோ 5 சென்டிமீட்டர் ஆர அலகு உடைய ஒரு சர்க்கிள் வரைஞ்சாச்சு. இந்த ஆரத்தின் மேல வந்து நான் கிளிக் பண்றேன். ஸோ ரேடியஸ் மேல கிளிக் பண்ணோன்னே என்னாச்சு? The circle is marked with colored sectors. ஆச்சா? Click on each sector of a circle one by one. நான் ஃபர்ஸ்ட் ப்ளூ எல்லாம் கிளிக் பண்ணிடுறேன். ஒரு ஒரு செக்டார் இருக்கா, மொத்தம் எவ்வளோ? 3, 4, 5, 6, 7, 8. 8 செக்டார்ஸ், 8 ப்ளூ இருந்தது. அதே மாதிரி 8 எல்லோ இருக்கு. எல்லோ ப்ளூ எல்லோ ப்ளூன்னு கிளிக் பண்ணக்கூடாதுன்னா தாராளமா பண்ணலாம். நான் உங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங்காக ரெண்டு கலரையும் தனித்தனியா கிளிக் பண்ணேன். ஸோ டோட்டலா 16 செக்டார்ஸ் இருக்கு. These are 16 sectorial part of a circle கொடுத்துருக்காங்களா? எஸ். இப்போ click on next button to colour wedges two groups.
அதுவே என்ன ஆயிடுச்சு? ரெண்டு குரூப்பா பிரிஞ்சாச்சு. Click on the blue group to rotate and align above the yellow group. இந்த ப்ளூவை தூக்கி எல்லோ மேல போடணும், ஒரு ஷேப் மாறும். Two groups of eight sectorial parts are formed. One is blue color and the other one is yellow color. இப்போ என்ன பண்றோம்? Drag the blue group and drop it over the yellow group so as to join and form a parallelogram. Okay, இப்போ segments are dragged to form a parallelogram. இதை பார்க்கறதுக்கு ஒரு வந்து இணைகர வடிவத்துல தெரியுதா உங்களுக்கு? இந்த ஷேப்பை இந்த அவுட்டர் லேயர் பாருங்க. இந்த அவுட்டர் லேயர் பார்த்தா ஒரு இணைகர வடிவத்துல இப்படி தெரியுதா? இணைகர மாதிரி பேரலோகிராம் மாதிரி இருக்கா? Yes. Click on the left most which cut into two parts. இதுதான் லெஃப்ட் மோஸ்ட். இதை நான் கட் பண்ணிட்டேன். Drag the red part and attach it into a right end so as to form a rectangle. இதை மட்டும் கட் பண்ணி இங்க போட்டேன்னா இது ஒரு செவ்வக வடிவமா இப்படி இப்படி அந்த ஸ்லாண்டிங் இருந்தது. இங்க இந்த ஹாஃபா ஹாஃபா கட் பண்ணோன்னே இது ஒரு செவ்வகமா மாறிடுச்சா? கரெக்டா? So the area of the rectangle formed equal to area of the given circle. Length வந்து half of the circumference of the given circle, 2 into pi r divided by 2, 2 pi r divided by 2. Breadth வந்து radius of the circle. இங்க கொடுத்திருக்காங்க பாத்தீங்களா? Length and breadth இங்க கொடுத்திருக்காங்களா? இங்க பாருங்க. Breadth r given ah. So length and breadth of the radius, area of the circle is equal to area of the rectangle. That is இங்க இருக்கு பாருங்க, to breadth. So length into breadth, length என்னது? 2 pi r divided by 2, breadth வந்து r. So 2 2 cancel ஆயிடுச்சு அப்படின்னா pi into r into r, r squared. So formula pi r squared square units. So இப்போ இது வந்து 5 சென்டிமீட்டர் வந்து ரேடியஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதுனால பையனுடைய வேல்யூ 3.14 எடுத்துட்டா ஆர் ஸ்கொயர்ட் வந்து 5 square 25, 25 into 3.14 78.5397 square centimeter for area of the circle. கிடைச்சிருச்சா answer?
ஸோ இப்போ ஏரியா ஆஃப் the circle எங்கிருந்து வந்தது? ஏரியா ஆஃப் the ரெக்டாங்கிள்ல இருந்து தான் ஏரியா ஆஃப் the circle. ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பை பிரிச்சு செக்டோரியலா நம்ம மடக்கும் போதுதான் ஒரு வட்ட வடிவம் உருவாகின்றது. அப்ப அந்த வட்ட வடிவத்தினுடைய நீளம் மற்றும் ரெக்டாங்கிளுடைய செவ்வகத்தின் நீளம் மற்றும் அகலத்தை தான் வட்டத்தினுடைய சுற்றளவாகவும் எடுத்து பரப்பளவு கால்குலேட் பண்றதுக்கு நம்ம ஃபார்முலா கொண்டு வரோம். ஓகேவா? ஸோ இப்ப வட்டத்தின் பரப்பளவு எப்படி வந்தது அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்கும் புரிஞ்சிருச்சு, கரெக்டா? எஸ். என்ன பண்றோம், பாடத்துக்கு போலாம். இப்போ 9வது கேள்வியில இருந்து நம்ம பார்க்கணும் இல்லையா? எக்ஸசைஸ்ல 9th கொஸ்டின்ல இருந்து பார்க்கலாம். கொஸ்டின் பாருங்க. Question: the floor of the circle, the floor of the circular swimming pool whose radius is 7 meter has to be cemented at the rate of 18 per meter square. Find the total cost of cementing the floor. தமிழ்ல அதாவது எவ்வளோ ரேடியஸ் கொடுத்துருக்காங்க? 7 சென்டிமீட்டர் ரேடியஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ரேடியஸ் இருக்கக்கூடிய ஒரு ஸ்விம்மிங் பூலை வந்து சிமெண்ட் பண்றதுக்கு ஒரு ஸ்கொயர் சென்டிமீட்டருக்கு வந்து ஒரு மீட்டருக்கு வந்து 18 ரூபா ஆகும்னா மொத்தமா உங்களுக்கு எவ்வளோ கிடைக்குதோ அதுக்கு எத்தனை ரூபா ஆகும்? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க பையார் ஸ்கொயர் ஃபார்முலால போட்டீங்க அப்படின்னா ஒரு 600 ரூபாய் ஆகுது அப்படி 600 ஸ்கொயர் மீட்டர் வருது அப்படின்னா இதுக்கு எவ்வளோ வந்து உங்களுக்கு வரும் அப்படிங்கறத கால்குலேட் பண்ணும். ஓகேவா? ஓ சரி, கால்குலேட் பண்ணலாம் வாங்க. ஒரே நிமிஷம். இது வந்து 2.2 எக்ஸசைஸ். ஓகேங்களா? 2.1 இல்லை, 2.2 எக்ஸசைஸ். ஒன்பதாவது கேள்வி கீழே இருந்து பார்த்துட்டு வரலாம் நம்ம ஒரு ஒரு கேள்வியா.
So இதெல்லாமே நீங்க ஹோம்ஒர்க் எடுத்திருப்பீங்க. 2.2 எக்ஸசைஸு, ஒன்பதாவது கணக்கு. Radius of the circular swimming pool. R is equal to 7 meter. ஓகேவா? இப்போ area of the circular swimming pool, A is equal to pi r squared square units. பையனுடைய value 22 by 7 into r வந்து 7 into 7 metre square. ஒரு 7 ஒரு 7 கேன்சல் ஆயிடுச்சுன்னா 22 into 7 154 metre squared. So நமக்கு ஏரியா எவ்வளோ வந்திருக்கு? 154 meter square. So cost for cementing a meter squared வந்து எவ்வளோ? ஒரு மீட்டருக்கு எவ்வளோ? ஸோ என்ன கொடுத்துருக்காங்க? ரேடியஸ் ஆஃப் the circle கொடுத்துருக்காங்க. சர்க்குலர் ஸ்விம்மிங் பூல் வந்து 7 மீட்டர் கொடுத்துருக்காங்க.
ஸோ அப்போ அதனுடைய ஏரியா கால்குலேட் பண்ணணும். பட் அந்த சர்க்குலர் ஸ்விம்மிங் பூலுடைய பரப்பளவு கால்குலேட் பண்ணணும். பையார் ஸ்கொயர் ஃபார்முலா அதில் சப்ஸ்டியூட் பண்ணுறோம். 154 மீட்டர் ஸ்கொயர் பரப்பளவு கிடைக்குது. ஸோ ஒரு மீட்டர் பரப்பளவை வந்து சிமெண்ட் பூசுவதற்கு தேவைப்பட ஆகும் செலவு வந்து 18 ரூபாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 154 மீட்டர் ஸ்கொயர் பரப்பளவுடைய சிமெண்ட் ஃப்ளோரை வந்து சிமெண்ட் பூச்சு செய்வதற்கு ஆகும் செலவு வந்து ரூபாய் 18 இன்டூ 154 போட்டீங்க அப்படின்னா ரூபாய் 2772 அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குது. ஓகேவா? புரிஞ்சுதுங்களா? அடுத்தது எட்டாவது கேள்வி. Thenmozhi wants to level her circular flower garden whose diameter is 49 meter at the rate of 150 per meter square. Find the cost of the leveling அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேன்மொழி வந்து அவளுடைய கார்டனை வந்து லெவல் பண்ணணுமா, மண்ணு போட்டு பரப்பணுமா. ஸோ லெவல் பண்றதுக்கு அவங்க ஆரம் கொடுக்கல, விட்டம் கொடுத்துருக்காங்க, டயமீட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ டயமீட்டர்ல இருந்து ஆரம் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? So radius R is equal to D divided by 2, that is 49 divided by 2 meter ஆரம். ஓகேவா? இப்போ area of the circular garden. Area calculate பண்ணுவோமா? 22 by 7 into 49 by 2 into 49 by 2. 11 2 22. ஓகேவா? 7 1 7, 7 7 49. ஸோ இதை மூணையும் மல்டிப்ளை பண்ணீங்க அப்படின்னா 1886.5 மீட்டர் ஸ்கொயர்ட் அப்படின்னு கிடைக்கும் பரப்பளவு. அப்ப காஸ்ட் ஆஃப் லெவலிங் ஒரு மீட்டர் ஸ்கொயர்டுக்கு 150 ரூபாய்.
150. அப்போ rupees 2,82,975. வட்டத்தின் விட்டம், அதாவது அது வட்ட வடிவ வந்து கார்டனா இருக்கட்டும், இல்ல வந்து குளமா இருக்கட்டும், என்ன வேணா இருக்கட்டும், பட் வட்ட வடிவத்துல இருக்கக்கூடிய சர்க்குலர் ஏரியான்னு சொல்லியாச்சுன்னா அந்த சர்க்குலர் ஏரியாக்கு வந்து விட்டம் கொடுத்துருக்காங்க, ஆரம் கொடுக்கல, ரேடியஸ் கொடுக்கல, டயாமீட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ டயாமீட்டர் டிவைடட் பை 2 தான் வந்து ரேடியஸ். அதை தான் நான் ஃபார்முலா போட்டிருக்கேன், radius is equal to R divided by 2 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரேடியஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த டயமீட்டர்ல இருந்து ரேடியஸ் கால்குலேட் பண்ணோம். ரேடியஸ்ல இருந்து நம்ம என்ன பண்ணோம், ஏரியா கால்குலேட் பண்ணோம். ஏரியா எவ்வளோ ஸ்கொயர் மீட்டர் கிடைச்சதோ, ஸோ ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு எவ்வளோ வருது, 150 ரூபாய் வருதுன்னு சொல்றாங்க. அப்போ அவ்வளோ 1886 ஸ்கொயர் மீட்டருக்கு எவ்வளோ வருது, 2,82,975 ரூபாய். ஸோ இந்த மீட்டர், அதாவது இந்த அலகுகள் மீட்டர், ருபீஸ் இதெல்லாம் போடலை அப்படின்னா உங்களுக்கு அது ஒவ்வொன்றுத்துக்குமே மார்க்ஸ் வந்து கம்மி பண்ணுவாங்க, கட் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ எல்லாத்துக்குமே வந்து அந்த அலகுகள்லாம் மறக்காம போடுங்க, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தது ஏழாவது கேள்வி. Lalitha wants to buy a round carpet of radius 63 centimeter for her hall. Find the area that will be covered by the carpet. Lalitha வந்து 63 சென்டிமீட்டர் ரேடியஸ் இருக்கக்கூடிய அவளுடைய ஹாலுக்கு ஒரு கார்பெட் வாங்கணும்னு ஆசைப்படுறா, ரவுண்ட் ஷேப் கார்பெட். அப்போ எவ்வளோ ஏரியா வந்து அந்த கார்பெட் வந்து உங்களுக்கு கவர் பண்ற மாதிரி வாங்கணும், எவ்வளோ தேவைப்படும் உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. So radius of the round carpet என்ன கொடுத்துருக்காங்க இல்லையா? Radius of the round carpet is 63 centimeter. Area covered by the round carpet தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம்.
அந்த 63 சென்டிமீட்டர் ஆரம் உடைய ரவுண்ட் கார்பெட் எவ்வளவு ஏரியாவை கவர் பண்ணும்? எவ்வளவு கவர் பண்ணும்? 22 இன்டூ 9 இன்டூ 60 சென்டிமீட்டர் இல்லையா? 12,474 centimetre squared. ஓகேவா? 12,474 சென்டிமீட்டர் ஸ்கொயர்டு. அதாவது லலிதா வந்து 63 சென்டிமீட்டர் அளவுடைய ஒரு ரவுண்ட் கார்பெட்டை வந்து வாங்கணும்னு ஆசைப்படுறாங்க. அந்த ரவுண்ட் கார்பெட் வந்து எவ்வளவு ஏரியாவை கவர் பண்ணணும்னு கேக்குறாங்க. ஸோ அப்போ என்ன பண்றோம், நம்ம வந்து வட்டத்தின் பரப்பளவுக்கான ஃபார்முலால போடுறோம். போடும்போது ஆரம் இருக்கு, பையோடைய வேல்யூ 22/7 அப்படிங்கிறத சப்ஸ்டியூட் பண்றோம். ஸோ அதுல இருந்து கேன்சல் பண்ணீங்கன்னா 12,474 சென்டிமீட்டர் ஸ்கொயர் அளவுடைய ஏரியாவை அந்த ரவுண்ட் கார்பெட் வச்சு நீங்க கவர் பண்ணலாம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறீங்க. ஓகேவா? ஸோ இதுல இருந்து உங்களுக்கு என்னென்ன தெரியுது? இப்ப நம்ம 3 சம் பார்த்தோம் இல்லையா? இந்த 3 கொஸ்டின்ல பாத்தீங்கன்னா 9வது கேள்வி வந்து நம்ம ஒரு பூங்காவை சீரமைக்கும் போது ஒரு வண்ணப்பூச்சி செய்யும் போது ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு வந்து 18 ரூபாய் செலவாகுது அப்படின்னா நீங்க ஒரு ரேடியஸ் கொடுத்துருந்தாங்க, அந்த அளவுடைய ஒரு ஏரியாவை வந்து வண்ணப்பூச்சி செய்வதற்கு எவ்வளவு செலவாகும்னு கேட்டிருந்தாங்க. அப்ப என்ன பண்ணோம், அந்த ரேடியஸை வச்சு இதே மாதிரி வட்டத்தின் பரப்பளவு கண்டுபிடிச்சு ஒரு மீட்டருக்கு 10 ரூபாய் அப்படின்னா 500 மீட்டருக்கு எவ்வளோ, 500 இன்ட்டு 10 அப்படின்னு கால்குலேட் பண்ணோம். சேம் லைக் that ரெண்டாவது கணக்கும் என்ன பண்ணோம், அவங்க வந்து ஒரு பார்க்கை வந்து சீரமைக்கிறதுக்காக கேட்குறாங்க. அப்ப சீரமைக்கிறதுக்கு கேட்கும்போது ரவுண்ட் ஷேப் பார்க் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு சென்டிமீட்டருக்கு 150 ரூபாய் செலவாகுதுன்னா 500 சென்டிமீட்டருக்கு எவ்வளவு ரூபாய் செலவாகுது? இதே சேம் பரப்பளவு கண்டுபிடிச்சு ஒரு சென்டிமீட்டருக்கு இவ்வளவு ரூபாய்னா 500 சென்டிமீட்டருக்கு இத்தனை ரூபாய் அப்படிங்கிறது கண்டுபிடிச்சோம். இது என்ன பண்றாங்க, 63 சென்டிமீட்டர் அளவுடைய ஒரு கார்பெட்டை வந்து பாக்குறாங்க. அதை வந்து அவங்களுடைய ஹாலுக்கு வாங்கி போடணும்னு லலிதா ஆசைப்படுறாங்க. அப்ப இந்த 63 சென்டிமீட்டர் ஆரம் உடைய ஒரு கார்பெட் வந்து எவ்வளவு ஏரியாவை கவர் பண்ணணும்னு கேட்டிருக்காங்க. அவங்க ஹாலோட அளவு நமக்கு தரல, இது எவ்வளவு ஏரியாவை கவர் பண்ணணும்னு நீங்க கொடுங்கன்னு தான் கேட்டிருக்காங்க. ஸோ அப்ப என்ன பண்ணோம், அந்த ஆரத்தை அந்த ரேடியஸை வச்சு வட்டத்தின் பரப்பளவு கால்குலேட் பண்ணோம். இத்தனை ஏரியாவை நமக்கு அது கவர் பண்றது அப்படிங்கறத நம்ம கண்டுபிடிச்சோம். ஓகேவா? சோ நம்ம இன்னைக்கு பார்த்ததுல பரப்பளவு ரிலேட்டடா நம்ம வந்து பைஸ் ருபீஸ் யூஸ் பண்ணி பரப்பளவு கண்டுபிடிச்சு அதற்கு ஆகக்கூடிய கால்குலேட் பண்றது எப்படி அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம ரிவிஷன்ல பார்த்து தெரிஞ்சுக்கோம். ஓகேவா? ஸோ அதே மாதிரி இந்த லெசனுடைய முக்கிய ஃபார்முலா வந்து ஒரு 6 ஃபார்முலாஸ் கொடுத்திருந்தேன், அதுவும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கோம். ஸோ இன்னைக்கு இதுல பார்த்ததுல ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கேளுங்க. இதெல்லாம் நான் உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுத்த சம்ஸ் தான். ஸோ அதனால அதெல்லாம் வந்து உங்களுக்கு இப்போ ஒர்க் அவுட் பண்ணி காட்டுறேன். ஸோ ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கும்போது நம்ம ஹோம்ஒர்க்ல சப்போஸ் பண்ணாம இருந்திருக்கலாம், அதுக்கு இப்போ உங்களுக்கு ஆன்சர்ஸ் கிடைச்சிருக்கலாம், இல்ல பண்ணி டவுட் இருந்திருக்கலாம், அதுக்கு உங்களுக்கு இப்போ ஆன்சர் கிடைச்சிருக்கலாம் இல்லையா? ஸோ அதுதான் நம்ம இப்ப பார்த்திருக்கோம். ஓகேங்களா? ஸோ டவுட்ஸ் எதுவும் இருக்குங்களா? டவுட்ஸ் எதுவும் இல்லைன்னா நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல இதை கண்டினியூ பண்ணலாம். இது ரெண்டாவது 2.1 எக்ஸசைஸ் இருக்கு, இதுவும் அந்த எக்ஸசைஸும் மாறி மாறி நம்ம கண்டினியூ பண்ணிட்டு அடுத்தது சாப்டர் வந்து அல்ஜிப்ரா போகலாம். இது கம்ப்ளீட்டா ஹோம்ஒர்க் கொடுத்த சம்ஸ் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் லெசன் ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? Thank you students. வாழ்க பாரதம், வெல்க.